ஒருத்தர் வந்து நூற்றுக்கு நூறு மார்க்ஸ் வந்து எடுத்துக்கொண்டிருந்தாரு. இன்னொருத்தங்க வந்து நூற்றுக்கு பத்து, எட்டு, அஞ்சுன்னு எடுத்துக்கொண்டிருந்தாங்க. ஒரு டைம் வந்து நூற்றுக்கு நூறு எடுத்தவர் வந்து தொண்ணூற்றொன்பது தசம் தொண்ணூற்றொன்பது அப்படின்ற மாதிரி மார்க்ஸ் எடுத்துட்டாரு. அது ஏதோ மிஸ்டேக்ல அப்படி வந்துட்டு, அப்ப அதுக்கு வந்து இந்த நூற்றுக்கு அஞ்சு, நூற்றுக்கு எட்டு, நூற்றுக்கு பத்து மார்க்ஸ் எடுத்தவங்க நீ வந்து பண்ணது புள்ள ஏன் இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ணிருக்க கூடாது, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு பண்ற மாதிரி இருக்கு. ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுதுதான் அந்த கதையா கிடக்கு. மக்களே, முத்துக்குமரன் அவர்கள், பவித்ரா அவர்கள், மஞ்சரி அவர்கள், ஜாக்லின் அவர்கள், அடுத்தது ராயன், இவங்க வந்து அந்த ஜெஃப்ரியும் இருந்தாரு. இவங்க வந்து அந்த பெட்ரூமுக்குள்ள இருந்து பேசி கொண்டிருப்பாங்க. அதுல முத்துக்குமரன் அவர்கள் இந்த கேம்னா என்ன, அவர் ஏன் பண்ணாரு, என்ன நடந்துச்சு அப்படின்றத அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. அதற்கு உதாரணமா தீபக் அவர்கள் பண்ண விடயத்தையே சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் அதை பார்த்ததுக்கு அப்புறம் சில கூட்டம் உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி இந்த விடயத்தை பெருசா கொண்டு போகுதுன்னா சிம்பிள். முத்துக்குமரன் ஒரு மனுஷனோட மிகப்பெரிய பலமே என்னன்னா செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், தன்னை நம்புறது. சரி, அதை வந்து உடைக்கணும் அப்படியே அவன் அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் உடைச்சு விட்டா அவன் காலி. அப்ப முத்து முத்து மட்டும் இல்லை, யாருமே. இப்ப தல அஜித் அண்ணா கூட ஒரு படத்துல சொல்லியிருப்பாங்க, ஆயிரம் பேர்ல கோடி பேர் கூட நீ தோத்துட்டா தோத்துட்டா அப்படின்னா கூட நீயா அதை அக்செப்ட் பண்ற வரைக்கும் உன்னை யாராலையும் வெல்ல முடியாது அப்படின்னு. சரியா? அப்ப முத்துவோட பலம் முத்துவோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், முத்துக்குள்ள இருக்க அந்த ஒருத்தன் அவனை உடைக்கணும்னு தான் முக்கியமா ராயன், ஜாக்லின், பவித்ரா இந்த மூணு பேருமே பண்ணி கொண்டிருக்காங்க. இது தெரியாம மஞ்சரியும் அந்த ஒரு இதுல வந்து பேசி கொண்டிருக்காங்க. வெளியில வந்து ஒரு உதாரணம் ஒன்று சொல்றேன். இந்த ரெண்டாயிரம் தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் அந்த படம் அதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு டோக்கன் வந்துச்சு. படையப்பா மிகப்பெரிய ஹிட்டு, பாட்ஷா, முத்து, படையப்பா அப்படின்னு மிகப்பெரிய ஹிட்டு. சரி, அப்ப இடம் காலியா இருக்குன்னு போட்டு அப்ப வந்து சத்யராஜ் அவர்கள், சரத்குமார் அவர்கள், ஸோ இவங்க வந்து தலைவருக்கு அடுத்த இதுல இருந்தாங்க. அப்பதான் வந்து இந்த விஜய் அவர்கள், அஜித் அவர்கள், பிரசாந்த் அவர்கள் இவங்களுடைய ஒரு என்ட்ரி, ஒரு வளர்ச்சி. அதுக்கு கீழே வந்து சூர்யா, விக்ரம், அப்பதான் புதுசா வந்தாங்க சிம்பு, தனுஷ் அப்படின்னு எல்லாருமே அந்த இடத்துக்கு போட்டி போட்டாங்க. மூணு வருஷம் கழிச்சு நாலாவது வருஷம் ஆரம்பத்துல பாபான்ற ஒரு படத்தோட அப்டேட் வருது. அப்ப அடிக்க ஆரம்பிச்சவங்க அந்த படம் வந்தோடனே அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. தலைவர் காலி, கதை கதை முடிஞ்சுது அப்படின்னு கேட்கல ரெண்டு வருஷத்துல சந்திரமுகின்னு ஒரு படம் வந்துச்சு. செருப்படி கொடுத்தது ஒட்டுமொத்த பேருக்கும். சூப்பர் டூப்பர் ஹிட்டா எண்ணூற்றி அஞ்சு நாட்கள் என்னவோ ஓடிச்சுது, சரித்திர சாதனை படைச்சுது. இப்போ வரைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டாரா இருக்காரு, தொடக்கூட முடியலை யாராலையும். ஸோ அதே நிலைமை தான் முத்துக்குமரன் அவர்களை இன்னும் அஞ்சு வீக் தான் வெளியில இருக்கு. ஆல்ரெடி மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க டைட்டில் வின்னர் இவர் தான். ஸோ முத்துவோட செல்ஃப் கான்ஃபிடென்ட்டா உடைக்கணும். அதை உடைச்சா உள்ளுக்குள்ள அவரை உடைச்சிடலாம். வெளியில வந்து முத்துக்குமரன்னா இப்படி இல்லை, இப்படித்தான், இங்க பாரு, இப்படி பாருன்னு ஒட்டுமொத்த பேரும் எங்க இருந்து வர்றான்னு தெரியல. இன்னைக்கு ஒரு ஐடியா பார்த்தேன். அவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ட்விட்டர்ல இருக்கான். இப்போ முப்பத்தையாயிரம் ஃபாலோவர்ஸ் அவனுக்கு இருக்கு. இருபத்தஞ்சு பேரை ஃபாலோ பண்றான், ப்ளூ டிக் வச்சிருக்கான்.
அவன் வந்து இந்த நாலு வருஷத்துல நாலு வருஷம் நாலு மா நாலு வருஷம் எட்டு மாசம் நாலு வருஷம் எட்டு மாசத்துல தமிழ்ல ஒரு வார்த்தையில ஒரு போஸ்ட் கூட போடல. ஆங்கிலத்துல போட்டிருக்கான், ஹிந்தியில போட்டிருக்கான். ஆனா இன்னைக்கு காலையில ஒன்பது மணில இருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு போஸ்ட் போட்டிருக்கான், தமிழ்ல வருது. அதுல எட்டு வந்து ரீட்வீட் பண்ணியிருக்கான், மூணு வந்து அவனா வந்து போட்டிருக்கான். போடுற வார்த்தைகளை பார்க்கக்குள்ள ஆங்கிலத்தில் எழுதி போட்டு அப்படியே தமிழ்ல கூகுளில் டிரான்ஸ்லேட் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்படி ஒட்டுமொத்த பேரும் வெளியில முத்துவா அட்டாக் பண்றாங்க. முத்து ரசிகர்களை மேனிப்புலேட் பண்ண, முத்து ரசிகர்களை மாத்த. இது நடக்குமா? நடக்காது. பட் இதுதான் நடக்குது. சரியா? அந்த முத்துக்குமரன் என்ற அந்த சிங்கம், அதை வீழ்த்துறதுக்கு ஒட்டுமொத்த குள்ள நரிகளும் முதலைகளும் பாம்புகளும் ஓநாய்களும் இப்படியான வேலைகளை உள்ளுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி பண்ணி கொண்டிருக்கு. சரி, இப்ப இதுக்கெல்லாம் பதில் முத்து கொடுத்துட்டாரு. இந்த பதில் நீங்க இப்ப சோசியல் மீடியால அந்த ஒரு இருபது நிமிஷ கான்வர்சேஷன் வீடியோ போய்கொண்டிருக்கு. முத்து, ராயன், மஞ்சரி, பவித்ரா ஜனனி, ஜாக்லி இந்த இவங்க பேசுற பெட்ரூம்ல இருந்து பேசுற வீடியோ இருக்கு. அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு கிளியரிட்டி கிடைக்கும் என்ன மேட்டர்னு. முத்து அழகா சொல்லியிருப்பாரு, இந்த டாஸ்க்ல நான் டாஸ்க் நடக்கக்குள்ள நான் ஏன் ஆட்கள்கிட்ட பேசல, நீ எங்கிட்ட வாரியா இங்க வாரியா அப்படின்னு கேட்கல அப்படின்னா, டாஸ்க் ஆரம்பிச்ச உடனே பேசக்கூடாது என்பது பிக் பாஸ் போட்ட ரூல்ஸ், அந்த டாஸ்கோட ரூல்ஸ். முத்துக்குமரன் அப்படின்றவர் எப்பயுமே இந்த பிக் பாஸை மதிக்கிறவர், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்றவர். ஆரம்பத்திலேருந்து இதுதான் முத்து. இந்த பிக் பாஸ் ஷோல மட்டுமில்ல, இதற்கு முதல் வேற நிகழ்ச்சிகள் அவர் பண்ணியிருக்காரு. அவரோட வாழ்க்கையிலேயே அவருக்கு ஒருத்தங்க ஒரு அவரை மதிச்சு ஒரு ஷோல போடுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த நிகழ்ச்சியில உருவாக்குனவர்கள் போட்ட ரூல்ஸை மதிப்பதுதான் முத்துவோட இது. சரிங்களா? ஆரியும் அப்படித்தான். சரியா? சோ அப்ப முத்து சொன்னது இதுதான் ரூல்ஸ் இந்த கேமோட, இதை நான் மீற விரும்பல, மீற கூடாது. அடுத்தது ஆட்களை எடுக்கிறது வந்து அங்கேயே முடிச்சு முதலே வந்து எடுக்கக்குள்ளேயே முத்துக்கு தெரிஞ்சிட்டு யார் யாரு என்ன மனநிலையில இருக்காங்கன்னு. முத்து பக்கம் நின்னது மஞ்சரி, ஜாக்லினுக்கு ஒரு நாலு பேர் போனாங்க, இங்க விஷாலுக்கு வந்து அஞ்சு பேருக்கு கிட்ட போனாங்க. அப்ப முத்து சொல்றாரு, இந்த கேமு அதிகமான ஆட்கள் சேர்க்கிறதையோ இல்ல அப்படின்னா ஸ்பீடா கொண்டு போய் விடுறதையோ வெயிட்டான இது பாக்குறதோ இல்ல. சோ இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க யார கேப்டனா வர விரும்புறாங்க அப்படின்றதான் மெயின் இது. பிக் பாஸும் அதுக்கு தான் கொடுத்தாரு. இல்லைன்னா இண்டிவிஜுவலா டாஸ்க் பண்ணிருப்ப, இல்லைன்னா மூணு பேரையும் இண்டிவிஜுவலா வின் பண்ண வச்சு பிளே பண்ணுங்க, அதுல வின் பண்றவங்க கேப்டன் வந்திருப்பாங்கல்ல. அப்ப ஏன் வீட்டாக்கள்கிட்ட இப்படி நீங்க யாரோட பக்கம் போக விரும்புறீங்க அப்படின்னா யாருடைய கேப்டன்சி அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க பார்க்க விரும்புறாங்க அப்படின்றதுதான் என்று முத்து சொல்றாரு. நூறு வீதம் உண்மை. பட் பிக் பாஸுக்கு இன்னொரு ஐடியான் இருக்கு, அப்படி விஷால வின் பண்ண வைக்கணும்னு. பட் முத்து சொன்னது நூறு வீதம் கரெக்ட். அதுதான் அந்த பிக் பாஸ் இந்த டாஸ்கை கொடுத்ததோட இது. அப்ப முத்துக்கு அப்பவே தெரிஞ்சிட்டு ஸோ இது வந்து இவங்க நம்மளுடைய இதை விரும்ப மாட்டாங்கன்னு. ஏன்னா நேத்து லைவ்ல கூட பவித்ரா, ஜனனி, அப்புறம் வந்து சௌந்தர்யா இவங்க, அப்புறம் அங்கால பக்கம் ரஞ்சித்து, அருண் இவங்கெல்லாம் வந்து ஒரு இதாக பேசி கொண்டிருப்பாங்க. என்ன அப்படின்னா, முத்து அவர்கள் வந்து ஆல்ரெடி கேப்டன் ஆயிட்டாரு, விஷால் இன்னும் கேப்டன் ஆக இல்லை, அடுத்தது வந்து ஜாக்லின் கேப்டன் ஆகல அப்படின்ற மாதிரி ஒரு டோக்கன் போச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு தான் பிக் பாஸ் இப்படியான இதை கொடுத்தாரோ தெரியல. அப்ப முத்து சொன்னது, ஸோ இந்த பிக் பாஸ் வீடு யாரை கேப்டனா வர விரும்புது உள்ளுக்குள்ள இருக்கவங்க, அதுதான் கேமோட இது. அதுக்கப்புறம் தான் இந்த வெயிட்டு ஃபர்ஸ்ட் கொண்டு போறது அதெல்லாம். ஸோ அப்ப முத்து தெளிவா தான் இருக்காரு, சரியா? இது முத்து மேல எந்த தப்புமே இல்லை. ஸோ இது ஒரு பக்கம். சரி, அடுத்தது வந்து முத்துவோட வாதாடுறவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் முத்துவை அப்ரிஷியேட் பண்ணாதவங்க ராயன் அப்படின்றவர். இந்த பத்து வீக்கில் யாரு பெஸ்ட்டாக நல்லா பண்ணாங்க அப்படின்னு ஒரு டாஸ்க் ஒன்று வச்சாங்க. அந்த டாஸ்கில் ராயன் முத்துவோட பேரையே சொல்லலை. அவன் வெளியில இருந்தும் பார்த்தான், உள்ளுக்குள்ள இருந்தும் வந்திருக்கான், வெளியில அஞ்சு வீக் இது பார்த்தான், உள்ளுக்குள்ள வந்து அஞ்சு வீக் வந்து பார்த்தான். அப்படி இருந்தும் அவன் முத்துக்குமாரன் பேரை சொல்லல. அப்படிப்பட்ட எச்ச, அப்படிப்பட்ட கோமாளி இப்ப முத்து நீ பண்ணது தப்பு, நீ இப்படி பண்ணிருக்கணும் இல்ல, நீ வின் பண்ணிருக்கணும் இல்ல அப்படின்றான். ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுதான். இங்க அந்த கதையில சிங்கத்தை குறி வைக்க குள்ள நரி திட்டம் போடுதான். ஆ இது ஒண்ணு. அடுத்தது பவித்ரா ஜனனி. பவித்ரா ஜனனியே நமக்கு தெரியும், அவங்களுக்கு சிவகுமாரை பிடிக்கும், ரஞ்சித்தை பிடிக்கும், முத்து வந்து அவங்களுக்கு பிடிக்காதுன்னு. அவங்களுக்கு முத்து பேசினாலே அவங்களுக்கு வெறுப்பா இருக்கும். பல தடவை முத்துவை நாமினேட் பண்ணியிருப்பாங்க. இவங்க வந்து முத்து வேணும் வின் பண்ணணும்னு நினைச்சாங்களா? முத்துவோட கொஸ்டின் கேட்குறாங்க. ஜாக்லின், அது ஒரு பொய்க்கு ஒரு உருவம் இருந்துச்சுன்னா அது ஜாக்லின் மாதிரி தான் இருக்கும். அப்படி ஒரு பொய்யா இருக்கிறவங்க ஒரு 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 என்ன சொல்லலாம், துரோகி அப்படின்னு கூட சொல்லலாம். யாருக்குமே அவங்க உண்மையா இருக்க மாட்டாங்க. ஆறு ஜாம் போத்தல நாலு ஜாம் போத்தல எடுத்தது இவங்க. சாச்சனா விடயத்துல சாச்சனா வெளியில போகணும்னு தூண்டினது இவங்க. ஆனா எப்படி ஒரு மனிப்புலேட் பண்ற ஒரு நபர் அப்படி என்பது உலக அறிஞ்சது. யாருக்கு கைதட்டல் அதிகமாக வைக்கணும் வருதோ அவங்களோட ஒட்டிடுவாங்க. இப்படிப்பட்டவங்க முத்து நீ எப்படி பண்ண அப்படி பண்ண நீ எல்லாம் பேசலாமா? அடுத்தது இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், சாச்சனா அவர்கள் இந்த சௌந்தர்யா ஜாக்லினோட கேர்ள்ஸ் டீம்ல இருக்கக்குள்ள அவங்க மீது ஒரு நெகட்டிவிட்டி இருந்துச்சு. அவங்களோட திறமை வெளியில கொண்டு வர முடியாம இருந்துச்சு. அவ்வளவு நெகட்டிவிட்டி அந்த கூட்டத்துக்கு இருந்துச்சு. இந்த சௌந்தர்யா ஜாக்லினுக்கு அந்த நிழல் இவங்க மீது பட்டுச்சு. ஆனா எப்ப அந்த கோட்டை எடுத்தோன்னு அவங்க முத்துவோட ஜாயின் பண்ணாங்களோ மக்கள் மத்தியில் அவங்களுக்கு அவ்வளவு பாசிட்டிவிட்டி. சாச்சனாவே சொல்லியிருப்பாங்க, நான் முத்துக்கிட்ட நிறைய லேர்ன் பண்ணேன் அப்படின்னு. ஸோ அதே போல இப்ப மஞ்சரி போன வீக் ஃபுல்லாவே இந்த சௌந்தர்யா ஜாக்லின் ராயனோட இருந்தபடியாலும் அவங்களோட பாதையில மாற்றம் ஏற்பட்டிருக்கோ தெரியல. இதுதான் நடந்தது மக்களே. முத்து மீது எந்த குற்றமும் இல்லை. முத்து அவர்கள் தெளிவாத்தான் இருக்கார். அந்த சிங்கம் சிங்கமா இருக்கு. அந்த சிங்கத்தோட கான்பிடென்ட்டை குறைப்பதற்கும் அதை வீழ்த்துவதற்கும் தான் உள்ளுக்குள்ள இந்த குள்ள நரிகளும் சரி, வெளியில இந்த எலும்பு துண்டு கலைகிறதும் சரி வேலைகள் பார்க்குது. சரிங்களா? இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேச தேவையில்லை. எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேற சில பேருக்கு இந்த தகவல் போகணும்னா நான் அதில் பேசுறேன். பட் நம்ம இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாம நம்மளோட ஃபோக்கஸ் ஃபுல்லா முத்துக்கு ஓட்ட போடுறது. அடுத்த வருஷம் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முத்துக்குமரனோட வெற்றியை கொண்டாடுவது. இதுதான் நம்ம ஃபோக்கஸாக இருக்கணும். முத்துவை பற்றி எவன் த- இந்த விடயத்துலையும் சரி எந்த விடயத்துலையும் சரி தப்பாக போட்டாலோ நெகட்டிவிட்டியாக போட்டாலோ அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அன்ஃபாலோ பண்ணிடுங்க, பிளாக் பண்ணிடுங்க. சரிங்களா? நன்றி.